ராம்ராஜ் இருபத்தஞ்சி வருஷமாக அதனுடைய வேறு கீழே வளர்ந்துட்டு இருந்து வெளியே தெரியல. ரெண்டாயிரத்தி நாலில் சல்யூட் ராம்ராஜ்னு அட்வர்டைஸ்மெண்ட் எடுத்த பின்னாடி தான் இந்த வேட்டிக்கு ஒரு அங்கீகாரமே கிடைச்சிது உங்களால். நம்முடைய பண்டைய காலத்தில் ஆடை இல்லாத காலத்தில் இலதலையை மரப்பட்டை கட்டிட்டு இருந்த காலகட்டத்திலிருந்து முதல் கல்ச்சராக வந்தது நம்முடைய விவசாயம். அதுதான் அக்ரிகல்ச்சர், ஃபஸ்ட்டு கல்ச்சர். ரெண்டாவது அந்த தாவரத்தில் வரக்கூடிய பருத்தியிலிருந்து எடுத்த நூலில் தயார் பண்ண முதல் உடை இந்த வேட்டி. நம்முடைய தேசிய உடை இந்த வேட்டி. மகாத்மா காந்தி இந்த சுதந்திரத்துக்காக ரெண்டு டூலை பயன்படுத்தார், ஒன்று அகிம்சை, இன்னொன்று வேட்டி. அது மதுரையில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் கட்டின பின்னாடி அதுக்கு ஒரு பெரிய வெளிச்சமே வந்தது. அப்படிப்பட்ட ஒரு மரபு சார்ந்த நம்முடைய நாகரிகமான இந்த வேட்டியை பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு பின்னாடி எல்லாம் மறைஞ்சு மறந்து போய் இது அப்படியே நின்று போச்சு. இந்த வேட்டிக்கு மிகப்பெரிய ஆதாரமாக இருந்தவங்க பத்திரிகை துறை. நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, திருப்பூர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு மேலே தான் வந்து எக்ஸ்போர்ட் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுக்கு பின்னாடி தான் வந்து இந்த பனியன் தொழிலே வந்தது திருப்பூருக்கு. அதுக்கு முன்னாடி இங்கே என்ன தொழில் அப்படின்னா நெசவு தான். இந்த நெசவை வந்து இந்த சுந்தி சு இந்தியா சுதந்திரமாகறதுக்காக மகாத்மா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் மதுரை வந்துட்டு வேட்டிக்கு மாறிட்டு கோயம்புத்தூர் வந்து கார்னேஷன் பார்க்கில் பேசுகிற போது அதனுடைய பேச்சில் ஈர்ப்பானவர் ஐயாமுத்து கவுண்டர்னு ஒருத்தர். அவர் வந்து மா மகாத்மா காந்தியினுடைய பேச்சில் ஈர்ப்பாகி அந்த சுதேசி க கதர் இயக்கத்தில் சேர்ந்து நம்முடைய திருப்பூரை காந்திநகர் இருக்கக்கூடிய இடத்த சர்வ சங்க தலைமையிடமாக கொண்டு அங்கே மூலியமாக ராட்டை எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்து நூல் நூற்று அந்த கதர் வேட்டி கதர் சட்டை இன் தமிழகம் முழுவதும் இலங்கை வரைக்கும் கொண்டு போய் விற்றுட்டு இருந்தார். அன்னைக்கு அவர் போட்ட விதை தான் இன்றைக்கி திருப்பூரில் இவ்வளோ பெரிய தொழில் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாயிருக்கு. இன்றைக்கும் இந்தியாவுடைய தலைமையிடமாக அந்த காந்திநகர் சர்வோதய சங்கம் இன்றைக்கி இருக்குது. இதெல்லாம் நம்ம மறந்து போன செய்தி, வெளியே தெரியாது. நாம் எல்லாருமே சேர்ந்து அந்த பதினேழு ஏக்கரை சர்வோதய சங்கத்தை ஒரு பெரிய லேண்ட்மார்க்கை பண்ணணும்னு என்னுடைய மிகப்பெரிய கனவு. ஏன்னா உலகத்தில் எங்கே போயிட்டாலுமே மகாத்மா காந்தி சிலை இல்லாத ஊரே இருக்காது. எந்த தலைவருக்கு அப்படி பேர் பேர் இருக்காது. அவர் இந்தியாவுடைய தலைவர், உலகத்துடைய தலைவர் ஆகிட்டார் அவர் எல்லாமே. கடந்த முறை நான் டிசம்பர் ஆறாம் தேதி ஆஸ்திரேலியா போயிருக்கும்போது அங்கே ரெண்டு இடத்துல மகாத்மா காந்தி சிலையை பார்த்தேன். அந்த அரசாங்கமும் ஆஸ்திரேலியாவுடைய கல்ச்சர் சேம்பர் ஆஃப் கல்ச்சரும் இந்தியாவுடைய சேம்பர் ஆஃப் கல்ச்சரும் சேர்ந்து ஆஸ்திரேலியா வர வச்சு எனக்கு மிகப்பெரிய இந்த கல்ச்சரை டெவலப் பண்ணதுக்காக ஒரு விருது வழங்கினாங்க. அதில் என்ன சிறப்புனா, அங்கே இருக்கிற அத்தனை பார்லிமெண்ட் எம்பி கலந்ததில் அதில் ஒருத்தர் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு வந்து எனக்கு பொன்னாடை போத்தி விருது வழங்கி கௌரவிச்சார்.
அப்படிப்பட்ட வேட்டியை ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஏன் குழந்தையை கட்டக்கூடாது அப்படின்னு என்ற பேரை பிறக்கிற போது எனக்கு அந்த சிந்தனை வந்தது. இன்றைக்கி அந்த பேரனே வந்து இந்த வேட்டி வாரத்துக்கு ஜூனியர் கிட்ஸை அறிமுகப்படுத்தக்கூடிய சூழ்நிலை வந்தது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வேட்டி எப்படி நம்ம முதல்ல தமிழை நல்லா படித்தா தான் தமிழ் வளரும். அதுக்கு பத்திரிகை, தமிழ் பத்திரிகை விற்கி அப்போது தமிழ் சொல்லிக் சொல்லிக் கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பும் கடமை பெற்றோர்கள் நம்மளுக்கு இருக்கிற மாதிரி நம்முடைய கல்ச்சருக்கு முதல் ஸ்டெப்பே வந்து உடை தான். இன்றைக்கி ஒரு டாஸ்மார்க் கடைக்கு போகிறது எந்த ட்ரெஸ் வேணால் போட்டு போகலாம். ஜீன்ஸ் போட்டு போகலாம், பேண்ட் போட்டு போகலாம், கோட் போட்டு போகலாம், ட்ராக் பேண்ட் போட்டு போகலாம், ட்ராயர் போட்டு போகலாம், ஷார்ட்ஸ் எதை வேணால் போட்டு லுங்கி கட்டிட்டு போகலாம். ஆனால் ஒரு ஆள் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டினார்னா அந்த மாதிரி இடத்துக்குலாம் அவர் போக மாட்டார். அப்போது ஒழுக்கம் சார்ந்த இந்த உடையை இந்த ராம்ராஜ் நிறுவனம் அதை எடுத்துகிட்டு இன்றைக்கி போயிருக்கு, இது இவ்வளோ தூரம் வந்திருக்கு. அது பிறந்த குழந்தையிலிருந்தே ஆறு மாதம் அமுது ஊட்ட போகிறது நாங்கள் வேட்டி சட்டை தயார் பண்ணி கொடுத்து அந்த கல்ச்சரை ஏற்படுத்தணுங்கிற உணர்வோடு பண்ணியிருக்கோம். இந்த கல்ச்சர் குழந்தையோட வேட்டியை இன்றைக்கி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். பெரியவங்களுடைய மென்ஸுடைய கலெக்ஷனை அறுநூற்றி தொண்ணூற்றி ரூபாய் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். தயார் பண்ணுற நெசவாளருக்கும் லாபம் கிடையாது. இந்த தயார் பண்ணுற நெசவாளர்கிட்ட வாங்கி அதே கண்டிஷனில் எங்களுக்கு லாபம் கிடையாது, ரீட்டைல் கடைக்காரருக்கு லாபம் இல்லாத அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆரம்பித்து இன்றைக்கி இது பத்தாவது எடிஷனாக இன்றைக்கி கொடுத்துட்ருக்கோம். அதாவது கவர்மெண்ட்டு ஜனவரி ஆறாம் தேதி தான் வந்து வேட்டி வாரம் வச்சுது. அந்த ஒரு நாளில் நம்ம எப்படி மக்கள் கொண்டு போய் சேர்த்தோம் அப்படிங்கிறதுக்காக வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்தே வந்து வேட்டி வாரம் ராம்ராஜ் முன்னெடுத்தது. இன்றைக்கி அது மக்களிடத்துல மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு நாங்கள் இந்த மாதிரி வேட்டி வாரத்தை அறிவிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப்பில் எல்லா டீலருக்கும் இருபத்தஞ்சாந்தேதி மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு அந்த செய்தி போச்சு. நம்ம என்ன கையில் ஸ்டாக் வச்சுருக்கிறோமோ அதுக்கு மேலே ரெண்டு மடங்கு எட் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஆர்டர் வந்து குவிஞ்சிருச்சு. அதுக்கு மேலே நாங்கள் ஆர்டர் புக் பண்ண முடியல. ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே ஆர்டர்லாம் ஃபுல்லாகி போச்சு. அத்தனை அளவுக்கு ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னா இந்த பத்து வருஷம் வந்து மக்களிடத்துல மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை இந்த ராம்ராஜ் வேட்டி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்றைக்கி இந்த முதல்ல முன்னெடுப்பாக ஜூனியருக்கு நான் அறிமுகப்படுத்தியிருக்கு. ஏன்னா அவங்களும் வேட்டி இதே நோக்கம் என்ன அப்படின்னா எம்டி சொன்னார் ரெண்டு பேருக்குன்னு. அதை விட முக்கியம் இந்த கலாச்சாரம் நம்மளோட போயிடக்கூடாது, அடுத்த ஜெனரேஷனுக்கு எடுத்துகிட்டு போகணும். இன்றைக்கி இன்னும் வேட்டி கட்ட வைக்க வேண்டிய நிறைய பேர்த்த வேட்டி கட்ட வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு கடமை எங்கள் நிறுவனத்திற்கு இது புரிஞ்சு இந்த வேட்டி வாரத்தை கொண்டாடி வேட்டி கட்டுறவங்க ரெகுலராக வேட்டி வாங்குறத விட வேட்டி கட்டாதவங்க இந்த வேட்டி வாங்கணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறோம். இதற்கு இந்த கடந்த ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து அப்போ தான் நாங்கள் விளம்பரத்துக்கே வந்தோம். சல்யூட் ராம்ராஜுக்கு பின்னாடி தான். என்ன தான் நாங்கள் தங்கமாக தயார் பண்ணி என்ன தான் வந்து கலாச்சாரத்தை எடுத்துகிட்டு போகணும்னா அது எங்கள் ஒருத்தரால் முடியாது. அதுக்கெல்லாம் நீங்கள் கைகோர்த்து இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நீங்கள் முழு காரணமாக இருந்திருக்கிறீங்க. நீங்கள் இல்லைன்னா இது சாத்தியம் இல்லை. எங்களுடைய ஐம்பதாயிரம் குடும்ப நெசவாளர் சார்பாகவும் எங்கள் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய பதினெட்டாயிரத்து அலுவலர் பணியாளர் சார்பாகவும் எங்கள் ராம்ராஜ் குடும்பத்தின் சார்பாகவும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நாங்கள் கடன்பட்டிருக்கிறோம். ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்கள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் கடன்பட்டிருக்கோம். ஏதோ ஒரு விஷயத்தில் அது உள்ளூர், அதாவது ஒரு விளம்பரமாக பண்ணாமல் அந்த சுதேசியாக உணர்ந்து அதை நீங்கள் எடுத்துகிட்டு போகிற விதம் வந்து மிகப்பெரிய பெருமையாக இருக்குது எனக்கு. ஏன்னா நம்ம கல்ச்சர், நம்ம உடை உலகம் முழுவதும் போகணும். இன்றைக்கி நான் ஆஸ்திரேலியா போயிருக்கும் போது அங்கே நாற்பத்தி நாலு டிகிரி வெயில், அங்கேயும் நம்ம ஷோரூம் போட முடியும்னு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இன்றைக்கி நார்த் இந்தியாவில் அமிதாப் பச்சனுடைய சன் அபிஷேக் பச்சன் வச்சு இன்றைக்கி வேட்டியே கட்ட முடியாத ஏரியாவில் இன்றைக்கி வேட்டி கொண்டு போய் கட்டிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி எந்த இடத்துக்கு போய் இறங்கினாலுமே சரி அந்த வேட்டிக்கு அவ்வளோ பெரிய மதிப்பு மரியாதை இருக்குது. ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற சபையில் ஒரு ஆள் வேட்டி கட்டிட்டு போனால் கூட மிகப்பெரிய மதிப்பு அங்கீகாரம் கிடைச்சிருது அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அந்த படம் கூட பார்த்துருப்பீங்க, அங்கீகாரம் அதுக்கு பேர் கொடுத்துருக்குறோம். அது எல்லாமே வந்து இது மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்தது மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் பொறுப்பெடுத்து நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க. அது எந்த சூழ்நிலையும் வந்து ராம்ராஜ் மறக்காது. இன்றைக்கி இதே நிகழ்வை இதைய உலகம் முழுவதும் எடு எடுத்துகிட்டு போகக்கூடிய அளவுக்கு நீங்கள் இதை விளம்பரப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இதன் மூலிமா எங்கள் நிறுவனம் மட்டும் இல்லை, வேட்டி யார் யாரெல்லாம் தயார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் இது போய் சேரும். இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரீஸ் ஆகிருக்கு, அவங்களுக்கும் போய் சேரும். அவங்களும் இந்த இது இந்த வாய்க்காலில் தண்ணி போகிற போது தென்னை மரத்துக்கு பாய்ச்ச மாதிரி அவங்களுக்கும் இது பேஞ்சு அவங்களுக்கும் ஒரு வள விற்பனை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஜவுளி கடைக்காரருக்கு வந்து இதனால் வந்து ஒரு வாரம் வந்து தீ பொங்கலுக்கு வந்து கடைசி ஒரு வாரம் தான் பிஸ்னஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடியே வேட்டி வாரத்தில் நாங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி விட்டுறோம். அவங்களுக்கு ஒரு வியாபாரம் நல்ல முறையில் நடக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. இப்படி பல விஷயங்களை உள்வாங்கி நாம் மட்டும் வெற்றி அடைஞ்சால் பத்தாது, அடுத்து அடுத்தவனை தோக்க வச்சு வெற்றி அடைஞ்ச பேர் வெற்றி இல்லை, அடுத்தவங்களையும் ஜெயிக்க வச்சு ஜெ ஜெயிக்கக்கூடியது சரியான வெற்றிங்கிறத புரிஞ்சுட்டு இன்றைக்கி இந்த வேட்டியின் மூலம் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரீஸ் உருவாகணும், சுதேசி பெருகணும். நம்முடைய இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் இந்த வேட்டி கலாச்சாரத்தை போகணும். ஏன்னா இதுக்கு ஸ்டிச்சிங் கிடையாது, பட்டன் கிடையாது, புட்டன்ஸ் கிடையாது, ஜிப்பு கிடையாது. எடுத்தோன்னே ரெடிமேட் ஆடை, கட்டினா சா ஃபுல் பேண்ட்டு, கொஞ்சம் மேலே தூக்கி கட்டினா த்ரீ ஃபோர்த்து, மடித்து கட்டினா ஷார்ட்ஸு, கீழே விரிச்சா பெட்ஷீட்டு, போத்துனா பெட் ஸ்ப்ரெட்டு, பிறந்த குழந்தையிலேருந்து நாப்கின்ஸ்லேருந்து போகிற வரைக்கும் கூட ட்ராவல் பண்ண பண்ண ஒரே உடை இந்த வேட்டி மட்டும்தான். இப்படி சிறப்பு வாய்ந்த நம்ம முன்னோர்கள் இதை சிறப்பு வாய்ந்த இந்த உடையை கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் அதை கண்டுபிடிக்கல, அதை வித்தியாசம் ப்ரெசென்ட் பண்ணி இன்றைக்கி இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி என் கூட ஆதரவு கொடுத்து ஒத்துழைச்சதுக்கு மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இந்த வேட்டி வாரத்தை ஒரு கலாச்சார விழாவாகவும் நம்முடைய இந்தியாவுடைய கலாச்சாரம் உலகம் முழுவதும் செல்ல வேண்டும் என்பதற்கு ஒரே அடையாளம் இந்த வேட்டி தான். நாம் போய் பேசினா தான் யார் எந்த நாட்டுக்காரன் தெரியும். ஆனால் வேட்டி கட்டினாலே இவங்க தமிழ்நாட்டுக்காரர் இந்தியாவில் தெரிகிற அளவுக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி அந்த வேட்டி கட்டுறவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இந்த சமுதாயத்தில் அங்கீகாரத்தையும் இந்த வேட்டி பெற்று தந்திருக்கிறது என்பதை உங்களுக்கு மகிழ்வோடு கூறிக்கொண்டு, இவ்வளவு தூரம் எங்களுக்காக டைம் எடுத்து வந்திருக்கீங்க. உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறி இந்த வேட்டி வார நிகழ்வை ராம்ராஜ் காட்டன் பெரிய மென்ஸ் வேட்டி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கும், ஜூனியர் கிட்ஸ் வேட்டியை நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கும் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை ராம்ராஜ் காட்டன் ஷோரூம்களிலும் அத்துணை ஜவுளி கடைகளிலும் கிடைக்க அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளோம். இதை அனைவரும் சரியாக உபயோகப்படுத்தி கொண்டு நம்முடைய கலாச்சாரத்திற்கும் நம்முடைய கிராமப்புற நெசவாளர்களுக்கும் வாழ்வாதாரத்தை வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்பதற்காகவும் நம்முடைய இந்தியாவுடைய சுதேசி உயர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கி டாலர் தொண்ணூறுரூவா. காரணம் எல்லாம் நம்ம ஃபாரின் பிராண்டை வாங்கி போட்டிருக்கிறனால தான். சுதேசி உயர்ந்தால் நம்முடைய மணிமாலையும் அதிக நல்லா உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் நம்முடைய ஒரு ரூபாயுமே யூஎஸ் ஒரு ரூபாய் சேமாக இருந்தது. இன்றைக்கி நம்ம வீழ்ச்சி ஆகிட்டோம்னா நாம் சுதேசிக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, தன் ச தற்சார்பு இல்லாமல் போயிடுச்சு. மகாத்மா காந்தியினுடைய கொள்கை தற்சார்பு, அதைய எடுத்துகிட்டு வந்து முதல் இந்தியாவில் சுதேசி பிராண்ட் அப்படின்னு கொண்டு வந்தது ராம்ராஜ். நல்லாவே நீ கைதட்டலாம் அதுக்கு அதுக்கு முழு ஆதரவு கொடுத்தது நீங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.